நேற்று விஜய் பேசினதை எல்லாரும் கேட்டிருப்பீங்க, பயங்கரமா பேசியிருந்தார் இல்லையா? சும்மா அரசியல்ல இப்படி ஒரு தலைவரை நம்ம பார்த்ததே இல்லை. அரசியலே சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு தலைவரை நம்ம இப்பதான் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம அரசியல் சும்மா வேற லெவல் இருக்குல்ல அப்படின்னு அரசியலை ஒரு என்ஜாய்மெண்ட்டா எடுத்துக்கிட்ட ஒரு தலைவரையும் இப்பதான் நாம முத முறையா பார்க்குறோம். அந்த அளவுக்கு சும்மா எல்லாரும் அரசியல்னா ஒரு பெரிய விஷயமா காட்டிக்கிட்டு இருப்பாங்க, பெரிய தலைவலி உள்ள ஒரு விஷயமா, தினந்தோறும் ஏதாவது ஒரு செய்திகளை பார்க்கணும், செய்திகளை கேட்கணும், அறிக்கை விடணும், கண்டனம் தெரிவிக்கணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், போராட்டம் நடத்தணும் அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனையை பேசிக்கிட்டே இருக்கணும். ஆணவ படுகொலை பத்தி பேசணும், வன்கொடுமைகள் பத்தி பேசணும், சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை பத்தி பேசணும், இப்படின்னு ஏதாவது ஒன்று எதிர்கட்சி வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆட்சியில இருந்து ஆளுங்கட்சி வேலையை செய்யணும், ஆட்சியில் இல்லைன்னா எதிர்கட்சி வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், மக்கள் பிரச்சனை பேசணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு அரசியல் என்னமோ நம்மகிட்ட பெருசா எல்லாம் காமிச்சிட்டாங்க நம்ம எல்லாரும். ஆனா தவெக தலைவர் விஜய் வந்து அரசியல் ரொம்ப எளிமைப்படுத்துறார். எல்லாரும் அரசியலுக்கு வரலாம், ஆல்வேஸ் வெல்கம்ஸ் you அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணா அரசியலுக்கு வரலாம். அரசியல் வந்து நீங்க அரசியலை சும்மா நான் லெஃப்ட் ஹேண்டர் டீல் பண்றேன்னு சொல்லலாம். அரசியல்லாம் வேற லெவல் ப்ரோ. சே, என்னமா தினந்தோறும் நம்மளை பத்தி 2 ஃபிளாஷ் நியூஸு, நம்மளை பத்தி டிவி விவாதம், நம்மளை பத்தி தான் யூடியூபர்லாம் பேசுறான். என்னமா ஒரு மாதிரி என்ஜாய்மெண்ட்டா இருக்குல்ல. எக்ஸ் தளத்துல ட்விட்டர்ல ட்ரெண்டிங் எல்லாம் பண்றாங்க. வேற லெவல் நண்பா, வேற லெவல் நண்பா அப்படிங்கிற மாதிரி ஒரே என்ஜாய் மோட்ல இருக்காப்புல தவெக தலைவர் விஜய் அவர்கள். அரசியலுக்கு வந்ததுல இருந்து குஷியா இருக்கீங்க போல. அவர் நேற்று பேசுனதுல நம்மோட பார்வை என்ன, நம்மோட கருத்து என்ன அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது அவசியம் என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
இப்படிப்பட்ட ஒரு அரசியல் களத்தில் கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாமல், ஒரு பதட்டம் இல்லாமல், வர்ற எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சும்மா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு, என்னுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம். அதே தான் இங்கேயும் கேட்குறேன், ஏன் வரக்கூடாதா? இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே. இந்த அரசியல்னாலே வேற லெவல் தான்ல.
நம்ம தொடக்கத்திலே பேசின மாதிரி அரசியலை இவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்றவங்க யாரையும் நாம பார்க்கல. இவ்வளோ அரசியலை ஒரு மாதிரி ஒரு ஒரு கொண்டாட்ட மனநிலையில எடுத்துக்கிட்டவங்கள நம்ம யாரும் பார்க்கல. எடுத்துக்கிட்டோம், மகிழ்ச்சி தான். அப்புறம் எங்கள் தலைவர் பற்றி அரசியலே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாரு, கொண்டாட்டமாக எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு நீங்களாம் சொல்ல வருவீங்க. இருக்கட்டும், வரவேற்கிறோம், மகிழ்ச்சி தான். கட்சி ஆரம்பித்து ரெண்டாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்குது. இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் வெற்றி அடைய போதாங்கிறத நம்ம விரைவில் பார்த்துருவோம். தமிழக வெற்றி கழகம் வந்து எத்தனை மக்கள் பிரச்சனைகளை அடையாளப்படுத்திருக்கு, குரல் கொடுத்திருக்கு, ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கு, போராட்டம் நடத்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ மக்களோட கேள்வியா தவெக முன்னாடி இருக்கே தவிர, நீங்க இப்படி ஹேண்டில் பண்றீங்களா இல்ல வேற லெவல் ப்ரோ, வேற level bro, hi bro, it's wrong bro அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. நீங்க சீமானுங்கிற பொறிக்கு பையனோட சண்டை போட்டுங்க, ப்ரோன்னு சொல்லி திட்டிங்க, இல்லை கட்டி பிடிச்சி கொஞ்சிங்க, இல்லை நீங்க ரெண்டு பேரும் கூட கூட்டணி வச்சுங்க, அதை பத்தியெல்லாம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் பிரச்சனையை ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க? யாரா இருந்தாலும் எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் மக்கள் பிரச்சனைக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் மக்கள் கிட்ட இருக்கிற எதிர்பார்ப்பே தவிர, நீங்க கெட் அவுட் மோடி அப்படிங்கிறது ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிறத பாஜக ட்ரெண்ட் பண்ணுச்சு. நம்ம லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற தவெக தலைவர் மாதிரி தான் அரசியலை வேற லெவல் நினைச்சிட்டு இருக்கிற தவெக தலைவர் மாதிரியே பல பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த கெட் அவுட் மோடிங்கிறது, கோ பேக் மோடிங்கிறது, இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற அந்த ட்ரெண்டிங் பண்றது, இது ட்விட்டர்ல ஏதோ சண்டை போட்டுக்கிட்டா, ட்விட்டர்ல ஏதாவது ட்ரெண்ட் பண்ணிட்டா, ஒன்றிய அரசு எதிர்த்து கேள்வி கேட்டுட்டா, மோடியை கோ பேக்குன்னு சொல்லிட்டா ஏதோ திமுக அரசியல் பண்ணுது, திமுக ஏதோ வேற பிரச்சனையை டைவர்ட் பண்ணுது, இல்ல திமுகவும் பாஜகவும் திட்டம் போட்டுக்கிட்டு வேற ஏதோ பிரச்சனையை டைவர்ட் பண்றாங்க அப்படின்னு நாம பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதை வேற விதமாகவும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். வேற பிரச்சனைகள் டைவர்ட் ஆகலாம், இல்ல வேற பிரச்சனைகள் பேசாம இருக்கலாம், இல்ல வேற பிரச்சனைகள் பேசப்பட வேண்டியதா இருக்கலாம். அதுக்காக இங்க ஒன்றிய அரசுக்கு எதிராக நாம பல்வேறு தளங்கள்ல தமிழ்நாடு மக்கள் தங்களோட மனநிலையை காண்பிக்கிறத நம்ம வந்து ஒரு கட்சியோட நம்ம எடுத்துட்டு போய் முடிச்சு போட்டு கட்சியோடவே நம்ம சுருக்கிடக்கூடாது. ஒன்றிய அரசுக்கு எதிரான மனப்பான்மை அப்படிங்கிறது வெறும் திமுகவோட நிலைப்பாடு கிடையாது. இங்க மும்மொழி கொள்கைக்கு எதிரான நிலைப்பாடு அப்படிங்கிறது திமுகவோட நம்ம சுருக்கி பார்க்க கூடாது. இந்தி எதிர்ப்புங்கிறத வெறும் திமுகவோட நம்ம சுருக்கி பார்க்க கூடாது. மாநில சுயாட்சிங்கிறத வெறும் திமுகவோட நம்ம சுருக்கி பார்க்க கூடாது. இங்க மோடிக்கு எதிரான அல்லது RSSக்கு எதிரான அல்லது டெல்லி அதிகார வர்க்கத்துக்கு எதிரான ஒன்றிய அரசுக்கு எதிரான குரல் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலே தவிர அது ஏதோ திமுக கட்சியோட குரல் கிடையாது. அதனால கோ பேக் மோடின்னு சொன்னாலோ கெட் அவுட் மோடின்னு சொன்னாலோ அதை ஏதோ திமுக காரங்க உட்கார்ந்துகிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திமுகக்கும் தமிழ்நாட்டு மக்களோட மனப்பான்மையும் வேறு வேறு திசையில் இருக்கு. தமிழ்நாட்டு மக்களை வேற வகையில டைவர்ட் பண்றாங்க, அவங்க ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் ஏமாத்தி ஓட்டு வாங்கி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. திமுக தேர்தலில் வெற்றி பெறது தோல்வி அடையிறது, அவங்க பேசுற கொள்கை எல்லாம் அது மக்கள் ஏத்துக்கிறாங்க ஏத்துக்க மாட்றாங்கிறது அது மக்களோட முடிவு. ஆனா ஒன்றிய அரசு எதிர்ப்பு அப்படிங்கிறது, இந்துத்துவ எதிர்ப்பு அப்படிங்கிறது, பார்ப்பனிய எதிர்ப்பு, டெல்லி அதிகார வர்க்க எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாடோட நிலைப்பாடு. அந்த தமிழ்நாட்டோட நிலைப்பாடை நம்ம திமுகவோட சுருக்கி ஏதோ ஒரு பிரச்சனையை டைவர்ட் பண்றதுக்காக ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்றாங்கன்றத அது தமிழர்களோட அரசியலை சிறுமைப்படுத்துறதா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த இத்தனை பெரிய அரசியலை வந்து, அதாவது இப்படி தமிழர்களோட ஒட்டுமொத்த மனநிலையை வந்து தவெக தலைவர், லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற தலைவர் வந்து சின்ன பசங்க விளையாட்டுன்னு சொல்லிட்டு போடுறத, அவர் எவ்வளவு சின்ன பையனா இருக்கார் அரசியல்ல, குழந்தையா இருக்கார் அரசியல்ல அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கே தவிர, இதை இவரை ஒரு அரசியல்வாதியாவே ஒரு முதிர்ச்சி அடைந்த நபராகவே நம்மளால அணுக முடியலங்கிறதா உண்மை. நாம வரவேற்றோம் இவரோட அரசியல் வருகையை. உடனே இவர் அரசியலுக்கு வந்துடக்கூடாது, ஒரு நடிகன் நீ எப்படி அரசியலுக்கு வரலாம் அப்படின்லாம் நம்ம பேச வரல. வழக்கமா எல்லாரும் சொல்றதா யார் வேணா அரசியலுக்கு வரலாம். இன்னும் சொல்ல போனா இவர் தமிழ் தேசியத்தையும் பெரியாரியத்தையும் தன்னோட இரு கண்களா அறிவிச்சதை வரவேற்று நாமளும் பேசியிருக்கோம். பெரியார கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டதை வரவேற்று நாமளும் பேசியிருக்கோம். இன்னும் சொல்ல போனா விஜயோட அரசியல் வருகை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல சீர்கேட்டு அரசியலை பண்ணிக்கிட்டு இருந்த பொறுக்கி பையனான சீமான அடியோடு அடிச்சு காலி பண்ணியிருக்கிறத நாம வரவேற்கிறோம். ஆனா அந்த பொறுப்புணர்ச்சி ஒரு மாற்றா, இளைஞர்கள் ஒரு மாற்றா நம்மளை தேடுறாங்க அப்படிங்கிற அந்த பொறுப்புணர்ச்சியோட விஜய் நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு என்ன வேணா பேசலாம், லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றேன்னு பேசலாம், வேற லெவல் ப்ரோ அப்படின்லாம், பிரசாந்த் கிஷோரை கூட்டு வரலாம், ஆதவ் அர்ஜுனை வச்சிருக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். இது நீங்க தேர்தலை சந்திக்கிற வரையும் தான் உங்களுக்கு இந்த மைலேஜ் கிடைக்கும். தேர்தலை சந்திச்சு உங்களோட வாக்கு சதவீதம் என்ன அப்படின்னு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்க தோல்வியை சந்திச்சிங்க அப்படின்னா உங்களை என்ன ஏதுன்னு மதிக்க கூட ஆள் இருக்காது. சீமானுங்கிற சில்லற பையெல்லாம் உங்களை ஏளனமா பேச வேண்டிய நிலைமை வந்துடும். பார்த்து உஷாரா இருந்துங்க. இருந்தாலும் சீமானை விட கீழே போக மாட்டீங்கன்னு நம்புறோம். ஆனா அந்த பொறுப்புணர்ச்சியோட நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வியா இருக்கு. மக்களோட போராட்டங்களையும் மக்களோட எண்ணங்களையும் வெறும் கட்சிகளோட சுருக்கி பார்த்து இந்த தமிழ்நாட்டுக்கே உள்ள ஒரு பண்பாட்டு அரசியலை, ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு அரசியலை, ஒரு ஆதிக்க எதிர்ப்பு அரசியலை, ஒரு பாசிச எதிர்ப்பு அரசியலை வெறும் திமுக கூட சுருக்கிட்டு வாக்கு அரசியலோட கனெக்ட் பண்ணி பார்த்து பாசிசமா பாயாசமான்னு பேசுறதெல்லாம் இன்னமும் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. விஜய் இன்னமும் அவர் இன்னும் சினிமா துறையிலேயே ஒரு முதிர்ச்சி அடைந்த நடிகரா மாறிட்டாரான்னு கேட்டா எனக்கெல்லாம் அது சந்தேகம்தான். என்ன கேட்டாலும் சந்தேகம்தான். அவர் ஒரு அரசியல் தலைவராகவே மாறல, இன்னமும் சினிமாவா இருக்காரு, இன்னமும் பஞ்ச் டைலாக் பேசுறாரு, இன்னமும் வேற லெவல் இருக்கிறார். என்ன bro it's very wrong bro, இதெல்லாம் என்ன ப்ரோ அரசியல், இதெல்லாம் நீங்க பேசுறது ஒவ்வொன்றும். இன்னைக்கும் நீங்க அண்ணன் திருமாவளவனை நான் உடனே அங்கேக்கும் இங்கேக்கும் கம்பேர் பண்ணி இல்லை இவரை வச்சு உங்களை விஜயை மட்டம் தட்டுறேன் அப்படின்னு சொல்லலை, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அண்ணன் திருமாவளவனை நம்ம உதாரணமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நான் கம்பேர் பண்ணல, ஒரு புரிதலுக்காக சொல்றேன். இன்ன வரைக்கும் அவருக்கு அவரோட படிப்புக்கு, அவர் டாக்டரேட் முடிச்சிருக்கிறதுக்கு, முனைவர் பட்டம் முடிச்சிருக்கிறதுக்கு, அவரோட அனுபவத்துக்கு, அவரோட வாசிப்புக்கு, அவரு தத்துவவாதிகளுக்கெல்லாம் தத்துவவாதிகளுக்கே, அதாவது தத்துவவாதிகளுக்கெல்லாம் தத்துவவாதிகளுக்கே இவர் பாடம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு அனுபவம் மிக்க ஒரு தலைவர்.
அவ்வளவு பேசலாம், அவ்வளவு கொள்கையை பேசலாம். அவருக்கு புரிதல் இல்லாத துறையே இல்லை. தமிழ் தேசியத்தான் நாள் கணக்கில் பேசுவார். கம்யூனிசத்தை எடுத்தா தீவிர கம்யூனிசவாதிகளை விட ரொம்ப ஆழ்ந்த கம்யூனிச அறிவோட பேசுவார், மார்க்சிய அறிவோட பேசுவார். அவ்வளவு வாசிப்பு இருக்கு அவர்கிட்ட. பெரியாரியை எடுத்துக்கங்க, அம்பேத்கரை எடுத்துக்க, எந்த அரசியல் இந்துத்துவ சனாதன கருத்துக்களா இருக்கட்டும், என்ன பேசினாலும் அவர் அந்த அளவுக்கு மேதைகளோட மேதைகளுக்கே வகுப்பெடுக்கிற அளவுக்கான திறன் பெற்றவர், அறிவு திறன் வாய்ந்தவர். ஆனாலும் அவரோட மேடை பேச்சுகள் எல்லாமே ரொம்ப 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 கடைநிலை மக்களுக்கும் கடைக்கோடி மக்களுக்கும் புரியிற அளவுக்கு ரொம்ப எளிமையான உரையாற்றுவார். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஏதாவது புழக்கத்துல ரொம்ப என்ன சொல்றது, ஒரு இறையாண்மைன்னா ஒரு இறையாண்மை அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டா எல்லாரும் இறையாண்மை பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த இறையாண்மைனா என்னன்னு சொல்லிட்டு பேசுவார். புழக்கத்துல இருக்கிற எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஏதோ ஒரு வார்த்தையா நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதை விரிவு பண்ணுவார். ஏன் ஒரு அந்த விளிம்பு நிலை மக்களுக்கு அப்படி ஒரு விளக்கம் சொல்லியிருப்பார். விளிம்பு நிலைன்னா நம்ம ஏதோ மேல இருந்து கீழே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்போம், அப்படின்னு பார்க்கக்கூடாது, நம்ம கிடைமட்டமா பார்க்கணும் அப்படின்னு சொல்வார். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க சாதாரணமா தினந்தோறும் கேட்டுக்கிட்டு இருக்கிற வார்த்தையா இருந்தாலும், அரசியல்வாதிகள் தினந்தோறும் புழக்கத்துல பயன்படுத்துற வார்த்தையா இருந்தாலும், ஏகாதிபத்தியம்னா என்ன அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவரோட ஒவ்வொரு மேடை பேச்சிலையும் ஒவ்வொரு விஷயத்த அப்படி தெளிவா ஓப்பன் பண்ணி பேசுவார். அப்படி இருக்கும்போது நம்ம யாருக்கு அரசியல் பேசுறோம், எதுக்கு அரசியல் பேசுறோங்கிற தெளிவான புரிதலோட அந்த மக்கள்கிட்ட போய் சென்றடையணும்னு பேசிட்டு இருப்பாரு. இவர் உட்கார்ந்துக்கிட்டு நம்மளை ஸ்கிரீன்ல பார்த்தவன் இங்கேயும் அவன் தான் வந்து இருக்கான், அங்க நாம என்ன ப்ரோ, வாட்ஸ் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ, லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றோம் ப்ரோ, இந்த ஏரியா அந்த ஏரியா, உங்க இடம் எங்க இடம், ஆல் ஏரியா நம்ம ஏரியா அப்படின்னு அங்க பஞ்ச் டைலாக் பேசினதை கேட்டவனே தான் நம்ம முன்னாடி இங்கேயும் உட்காந்துக்கிட்டு இருக்கானே பேசிட்டு இருக்க கூடாது. அவன் எல்லாம் நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் பேசினாலும் பேசாட்டியும் உங்க பின்னாடி நிக்கிறவன் நிக்க போறான். ஆனா அதை தாண்டி பொதுமக்களுக்கான அரசியல் பேசணும் நீங்க, அதை தாண்டி வெகுஜன மக்களுக்கான அரசியல் பேசணும் நீங்க. என்ன பேசியிருக்கீங்க இது வரைக்கும்? என்ன இது வரைக்கும் உங்க அறிக்கை ஏதாவது ஆழமான அறிக்கையா இருந்திருக்கா? ரொம்ப தெளிவா ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்கா இது வரைக்கும்? நீங்க வெறும் அம்பேத்கரை, பெரியார, தமிழ் தேசியத்தை கையில் எடுத்துட்டீங்க அப்படிங்கிறதுனால வெறும் அடையாளத்தை புகைப்படத்தை தூக்கி பிடிச்சவரெல்லாம் நம்ம தமிழ்நாடு ஆதரிச்சிடாது. அடையாள அரசியலை ஒருபோதும் ஆதரிக்காது. உங்களோட நிலைப்பாடை, உங்களோட கொள்கையை வரவேற்கிறோம். ஆனா ஒவ்வொரு விஷயத்திலையும் சமூக பிரச்சனைக்கும் உங்களோட நிலைப்பாடு என்ன, உங்களோட குரல் என்ன அப்படிங்கிறத நான் தமிழ்நாடு தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். எளிய மக்களுக்கான கட்சிங்கிறீங்க, எளிய பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கன்றீங்க, ஆனால் வெளியில் பார்க்கும்போது அந்த மாதிரிலாம் தெரியலையே. சாதியை பார்த்து பதவி தரேங்க அப்படின்னு புகார் இருக்குது, பணத்தை பார்த்து பதவி தரேங்க அப்படின்னு புகார் இருக்குது. உங்களோட நீங்கள் கொடுத்துருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் பதவி வாங்கியிருக்கிறவங்க எல்லாம் வெளியில பண்ற அலப்பறைகள்லாம் தாங்க முடியல. 4-5 கேமரா வைக்கிறான், அந்தந்த ஆங்கிள் வைக்கிறான், ஷூட் பண்றான், ஸ்லோ மோஷன் போடுறான், பூவை தூவுறான், மாலை போடுறான், ஜேசிபிலிருந்து பூவை கொட்டுறான். அட்டங்கப்பா, பதவியிலிருந்து அமைச்சர் பதவியில் இருக்கிறவங்க கூட இப்படி பண்றதில்லை. நீங்க எல்லாம் பண்றதை பார்த்தா எளிய வீட்டு பிள்ளைகள் மாதிரியே தெரியல. 1967ஐயும் 1977ஐயும், அதாவது திமுக அண்ணா தலைமையில முதல் முதல்ல ஆட்சி பிடிச்சதையும் அதிமுக எம்ஜிஆர் தலைமையில முதல் முதல்ல ஆட்சி பிடிச்சது மாதிரியான ஒரு புரட்சியை 2026 விஜய் தலைமையில ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் டூ மச் ப்ரோ அப்படின்னு தான் நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க உங்களோட கொள்கையை முன் வச்சு வாக்கு கேட்டு முதலமைச்சர் ஆகலாம், அதுல தப்பு இல்லை. ஆனா வீதிக்கே வரலையே நீங்க, இன்னும் குறைஞ்சபட்சம் பத்திரிகையாளர்களே சந்திக்கலையே. அப்புறம் எப்படி நீங்க என்ன எங்களை எவ்வளவு முட்டாளா நீங்க நினைச்சா நீங்க 26ல முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அதுவும் இந்த பூத் கமிட்டி மாநாடு வேற நடத்த போறாராம். அதே டெய்லர் அதே வாடகை அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில என்ன வேலையை பண்ணாரோ அதே ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால போய் அதே வேலையை தான் பண்ண போறாரு. அதே பூத் கமிட்டி மாநாடை தான் நடத்தி காட்ட போறாப்புல. என்னைக்கு இவங்க பூத் கமிட்டி மாநாடை நடத்தி, என்னைக்கு விஜய் பத்திரிகையாளரை சந்திச்சு, என்னைக்கு விஜய் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு கூட்டமாவது குறைஞ்சபட்சம் போட்டு, என்னைக்கு விஜய் தேர்தல் அறிக்கையை தயாரித்து, என்னைக்கு விஜய் பிரச்சாரத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் 234 தொகுதியிலையும் பண்ணி, என்னைக்கு இவர் வாக்கு வாங்கி, என்னைக்கு இவர் 1967ஐயும் 77ஐயும் கொண்டு வர போறாரு அப்படிங்கிறது நமக்கு புரியல. இருந்தாலும் மக்களுக்காக அரசியல் பண்ண வந்தால் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் வெறும் அடையாள அரசியல் பண்ணி மக்களை ஏமாத்தாதீங்க, படத்தை காட்டி மக்களை ஏமாத்தாதீங்க. உங்களோட செயல்பாடுகளின் மூலமா உங்களோட கொள்கையை காட்டுங்க. சினிமா இல்லை அரசியல், மக்களுக்கான களம் அரசியல். மக்களுக்கான களம், அந்த களம் அப்படிங்கிறது வெறும் தார் சாலை கிடையாது, பூப்பாதை கிடையாது, ரொம்ப கரடுமுரடான கற்கள் நிறைந்த பாதை கூட இல்லை, அருவாள்கள் நிறைந்த பாதை, ஆணவ படுகொலைகள் நிறைந்த பாதை, ரத்தம் சொட்டும் பாதை, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நீங்க ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. விஜய் தன்னோட அந்த அந்த சினிமாட்டிக் மனநிலையிலிருந்து வெளியே வந்து கொஞ்சம் ரொம்ப சாதாரண மனுஷனா எளிய மக்களோட மக்களாக பழகி, கார்பரேட் முதலாளிகளோட பழக்கத்தை கொஞ்சம் நிறுத்திக்கிட்டு எளிய மக்களோட பழக்கத்தை அதிகரித்து மக்களோட இணைய முயற்சி பண்ணி மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட நிலைப்பாடு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்ச சண்டை செய்வோம், வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.